என் வீட்டு என்னைக்கு ஐயா நீ வருவ?
ஆமாம்மா,
நீ ரெடி பண்ணி கொடுப்பா. என்னைக்கு ஐயா வருவ நீ? ஐயா மணிகண்ட ஐயா, மணிகண்ட ஐயா,
எங்களை வாமா போமா தவிர வேற எதுவுமே பேச மாட்டியா மாமா? நீனு வாமான்னு கூப்பிடி.
மணிகண்ட ஐயா, சண்டை போட்டா கூட என்கிட்ட பேசாதீங்க மணிகண்ட ஐயா. உங்க அம்மா
உங்க மா எங்க வீட்டுக்காரர் கூப்பிட நான் சொல்லுடி அம்மா கிட்ட சொல்லுமே, சண்டை போடுவாளே.
ஐயா, மணிகண்ட ஐயா, நான் தான் கஷ்டப்பட்டு நான் புள்ளையில வச்சுக்கினேன்.
உங்க வீட்டுக்காரங்களை பாக்குற மாதிரி பாக்க சொல்லுன்னு சொல்லுவாளே அவன். தெரியாதே மாமா அவளுக்கு. நீ தானே வந்து கூப்பிட்டு போவ.
நீ சண்டை போட்டா கூட என்னம்மா நீ குடிச்சிட்டு வந்து கேட்காதேம்மா. நான் கேட்கணுமான்னு சொல்லுனேன்.
இப்போதான் அவர் தான் மெசேஜ் போட்டான் எல்லாத்தையும்.
நான் கேட்கணுமா? கேட்டா கொஞ்சம் பயம் இருக்குமான்னு சொல்லுனேன்.
எங்களை எதுவுமே கேட்க வேணாம்னு சொல்லுவாங்களே.
ம்.
என் புள்ளையில பயந்து பயந்து இதை வச்சிருந்தாளா? அதுக்குமே சண்டை போட போச்சு, சண்டை போட போய்.
எங்க போய்ங்க தேடுவேன்? நான் எங்கெங்க போய் தேடுவாரு? எங்கெங்க அது கிடைக்காத மாதிரி. எதுக்குமே அசைய மாட்டாருங்க. வேலைனாலே ஒரு விஷயத்துக்கு கூட கோவப்பட மாட்டாருங்க அவரு. ஒரு விஷயத்துக்கு கோவப்பட மாட்டாருங்க. நான் தாங்க கோவமா பேசுவேன். ஏமா கோவமா பேசுனேன்னு கேட்பாரு. என் கஷ்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சுமா, நம்ம கஷ்டம் முடிஞ்சிருச்சு, ஸ்கூல் லீவ் விடட்டும், மலையனூருக்கு போலான்னு முடி வளர்த்தாருங்க.
அவர் இல்லாம எங்கேயும் போவாதுங்களே.
மலையனூருக்கு போலான்னு முடி வளர்த்தாருங்க. சேவ் பண்ண மாட்டாருங்க. நம்ம மலையனூர்ல போய் தான் பண்ணுவோமா, நம்ம ஒரு நாளைக்கு போய் வருவோம் வாமா அப்படி சொன்னாரு.
பாப்பா வாமா எங்களுக்கு வந்து பாருப்பா
மலையனூருக்கு போலான்னு நினைச்சுன்னு வந்தாரு அவரு.
வந்து பாருப்பா.
திருச்செந்தூருக்கு போயிட்டு அதோட இன்ன வரைக்கும் முடி வெட்டலைங்க. அதோட நான் மலையனூர் கொடுக்கணும் அப்படி சொன்னாருமா அவரு. அப்படி சொன்னாரு. என் புருஷனை கூப்பிட்டாங்க.
அங்க போலீஸ் மூச்சு கொடுக்குற மாதிரி ஏதாவது வீடியோ எடுத்தீங்களா?
இதே போட்டோ எடுத்தாங்க. அது எடுக்கலண்ணா, அதை எடுக்க மாட்டாங்களே, அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து செத்த மாதிரி எடுத்தாங்க, அந்த போட்டோ மட்டும் எடுப்பாங்க. அதெல்லாம் எப்படி எடுப்பாங்க? எப்படி எடுத்து எப்படி போட்டோ எடுப்பாங்க? நான் மூ- மூச்சு கொடுக்குறேன், மூச்சு கொடுத்தா எப்படி போட்டோ எடுப்பாங்க? அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. செத்தாங்களா? செத்தோன்னா போட்டோ எடுத்தாங்க. நான் மூச்சு கொடுக்க முடியும் போட்டோ எடுத்தாங்க. அதுக்காக மூச்சு கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி இதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் எப்படி ஒண்ணுமே புரியல எனக்கு. ஹெல்ப் பண்ண எப்படி பண்ணிக்கலாம்னா, போ கிரண் சாக்கு தான், சாதாரண கிரண் சாக்கு தான். ஆக்சிடென்டா கிரண் சாக்கு தான். ஒரு ப்ரெஷ் பண்ணி ஒரு மூச்சு காத்து கொடுத்தா பொழைச்சு இருப்பாங்க எப்படியும் அவங்க. நான் ப்ரெஷ் நான் போய் கிட்டத்தட்ட ஒரு நான் முக்கால் மணி நேரம் கழிச்சு நான் போயிருக்கேன்.
ஆம்புலன்ஸே
முக்கால் மணி நான் ப்ரெஷர் ப்ரெஷர் கொடுத்து அதுக்கப்புறம் பொழைச்சிருக்காரு அவரு. பொழைச்சி அங்கிருந்து ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வர்றேன். நான் போனப்ப போலீஸாருங்க வளைச்சி வளைச்சு அங்கேயும் போட்டோ எடுத்தாங்க.
அவர்களா?
செத்தன புள்ளி எடுத்து யாருமே எந்த போலீஸும் எதுவும் ஹெல்ப் பண்ணல. வந்தாங்க, மூணு போலீஸ் வந்தாங்க. வந்து யாருமே எந்த ஹெல்ப்பும் எதுவும் பண்ணல. நானா போயிட்டு ப்ரொசீஜர் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு மூச்சு இது கொடுத்து அவர் உயிரை வர வச்சிருக்கான். அவர் நினைச்சிருந்தா போலீஸ் எனக்கு முன்னாடி ஒரு ஒரு அரை மணி நேரம் வந்துருப்பாங்க. முன்னே வந்துட்டாங்க. முடிஞ்சு அவங்க ஹெல்ப் பண்ணிருக்கலாம். எனக்கு முந்தையே ஒரு அரை மணி கழிச்சு ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அவங்க ஹெல்ப் பண்ணிருக்கலாம். போனது உயிர். இது வந்து போலீஸ்காரங்களா போனதா இல்லை ஆம்புலன்ஸ்காரங்களா போனதா வந்து எந்த முதல் பண்ணல அவங்க.
எத்தனை மணி நடந்துச்சுண்ணா கரெக்டாக?
கிட்ட ஏழரை மணிக்கு உயிர் போனது. ஏழரை மணிக்கு உயிர் போனது. நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டரைக்கு வரேன். நான் வந்து உயிர் கொடுக்குறேன். ஊது ஊதுனா மூச்சு வந்துருச்சு. கிட்டத்தட்ட யாருமே எந்த ஹெல்ப்பும் பண்ணல.
வேலைக்கு வந்து வந்தாரே சாவி கொடுத்தங்க.
கேளுக்குது அந்த பொம்பளை லீவு தானே, மிரட்டுறீங்களா? என்ன வந்து மிரட்டுறீங்களா? இப்போ மரம் மாரி போய் சாஞ்சி போய் கிடக்குறேன், நாங்கள் ஏன் போய் மிரட்டணும்?
வீட்டுல தானே இருக்கிறேன் நானு.
எங்களுக்கு வயிறு எது? நீங்கள் யாருன்னே தெரியல, உங்களை நம்பி எப்படி அனுப்புறதுன்னு கேட்குறேன்.
ஐயோ ஐயோ, என் புருஷன் போனது தப்பாயிட்டு புள்ள அனாதையா நிக்குது ஐயா.
பெத்தவங்களுக்கு யார் வீட்டு புள்ள செத்து கிடக்குது, யார் இழுத்து போய் உள்ள வச்சுக்கிறது?
எங்களுக்கு யாரும் இல்லை ஐயா, அண்ணன் தம்பி கூட. என் புள்ள இருக்குது ஐயா.
நாங்களே வரலன்னா அந்த புள்ள அனாதையாக தான் கிடக்கும். இவ்வளோ பேர் இருக்கிறோம் நாங்கள் ஊரில், இந்த ஊரில் இருக்கிறோம்.
என் புள்ள தேட ஐயா நைட்ல.
சரி,
எங்களுக்கு வேலையிலேருந்து இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு வீட்டில் இருமா, நான் போய் வேலைக்கு போயிட்டு வரேன். காலையிலேருந்து வேலை இல்லை, வீட்டில் தான் இருந்தார். அப்போ தான் ஃபோன் வந்தது அவருக்கு வேலைக்கு வர சொல்லி. லைட் எரியல, கடையில் லைட் எரியலன்னு சொன்னாங்க. எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்க, அடிக்கடி கூப்பிடுவாங்க, நைட்டானா கூட கூப்பிடுவாங்க.
எந்த கடை?
முகல் பிரியாணி கடை.
ஆ,
அங்கே வந்து அந்த இது குடோன் வச்சுருக்காங்க, அவங்க சமைக்கிற இடம். அந்த இடத்துல வந்து ச லைட் எரியலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் லைட் லைட் எல்லாம் போட்டுன்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இடையில நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் அட்டன் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த முடிச்சிட்டேன், இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். வர்றதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன், ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் வருது. சுவிட்ச் ஆஃப் வந்தோடனே எனக்கு பயம் வந்துருச்சு. கூட வர ஆளுங்க கிட்ட கேட்டேன் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி சுவிட்ச் ஆஃப்ல இருக்குண்ணா, நீங்கள் ஏன் ஃபோன் நீங்கள் போகலையான்னு கேட்டது. நான் போகலம்மா, அண்ணன் மட்டும் தான் போயிருக்காரு, நான் போகல கூட அப்படின்னாரு. இல்லை யார் நம்பராவது தெரியுமான்னு கேட்டேன். இல்லை எனக்கு தெரியாதுமா அப்படின்னாரு. சரி நானும் வெளியில கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன், வருவார் வருவாருன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸ் கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. யாருன்னு எனக்கு தெரியல, நான் போலீஸ் பேசுறேம்மா, இந்த மாதிரி கரண்ட் ஷாக் அடிச்சிச்சு, நானும் மயக்கத்துல தான் இருக்கிறாங்க போல இருக்குது, இதை வந்துடுறேங்க எங்கெங்கன்னு சொல்லுங்கண்ணா, ஜிஹெச்சுக்கு வர முடியுமாமான்னு கேட்டாங்க. ஐயோ நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்குங்க, எப்படிங்க சொல்றீங்க, என்னங்க பண்றது இப்போ அப்படின்னு கேட்டதுக்கு, கொஞ்சம் வாங்கம்மா ஆதார் கார்டு எடுத்துன்னு வாங்கம்மான்னு சொன்னா, என் புருஷன் உயிரோடையா இல்லையா, உயிரோட இல்லையா, மயக்கத்துல தானே இருக்கிறேன்னு சொன்னாங்க, மயக்கத்துல இருக்கிறேன்னு சொன்னாங்களே,
நான் வீடியோ போயிட்டேன்.
மயக்கத்துல தானே இருக்கிறேன்னு சொன்னாங்க. புருஷன் ஆயிடுச்சுதா? என் புருஷன்
தூக்கம் வரலன்னா தூங்காத, நடக்குமா நடந்துன்னு இருப்போமா, நீ பாலை ஊத்தி தர குடிச்சிட்டு தூங்குமா சொல்லுவாரு. நான் தூங்கலைன்னா அவர் தூங்க மாட்டாரு. அவரு நீ தூங்குமா நீ தூங்குமா சொல்லுவாரு.
வந்தார் இன்னைக்கு. என்ன நான் ஜாமான் வாங்கிட்டு மதியம் எழுதி கொடுத்துட்டு வண்டி எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் விட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். சரிங்களா? வீட்டில் விட்டு வண்டி ரிப்பேர்னு சொல்லிட்டு நடந்து தான் வந்தார். அங்கேருந்து இங்கேருந்து எங்கள் பசங்க ஒருத்தவங்களை அனுப்பி கூப்பிட்டு வந்தோம் அவரை போயிட்டு. எங்கள் மாஸ்டர் இன்றைக்கி லீவு, லீவாக இருந்தவரை ஃபோன் பண்ணி வா பார்த்தி வேலை செய்யலாம், வேலை செஞ்சுட்டு சரக்கு போட்டு போகலாம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. ஃபோன் பண்ணி கூப்பிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒன்றா தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கயிறு ஒயரில் கயிறு அந்த கம்பி கட்டி இழுத்துட்டு இருந்தாங்க. இழுத்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து ஒயரு என்னாச்சுன்னு தெரியல, வெடிச்சு ரெண்டு பேரும் ஸ்டாக்கு, ரெண்டு பேரும் கீழே வந்துட்டாங்க.
ம்.
கீழே வந்து ரெண்டு பேருக்கும் மூச்சு பேச்சும் கிடையாது. நான் ஓடி உடனே மெயின்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு
கரண்டில் மாட்ட முதல்ல நீங்கள் இருந்த கரண்ட் அடிக்கும்போது நீங்கள் இருந்தீங்க.
கரண்ட்டில் மானும்போது நான் நான் அங்கே இல்லை, அவங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ
நானும் மாஸ்டர் எங்கள் பையன் மாஸ்டர் பையன் வந்தான், சின்ன பையன், நானும் அவனும் ஓரமாக விளையாடிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
இந்த சவுண்ட் அவங்க அம்மான்னு கத்தும் போது நாங்கள் கிட்ட போனோம்.
ஆ ஆ ஆனால் வேலை செய்யும்போது நீயும் கூட இருந்தால் அவங்க வேலை செய்யணுங்கிறாங்க. நீ ஆ
ஆமாம், அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, நான் ஓரமாக இருந்தோம். அவங்க அம்மான்னு கத்தும் போது நான் கிட்ட போனோம். போயிட்டு மெயின் ஆஃப் பண்ணிட்டு உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உடனே பேட்டல் ஒன்று இருந்தது, உடனே கூப்பிட்டு இந்த போலீஸ் சார் வந்தோம், இந்த ஆச்சு சார், ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிங்களா கேட்டாங்க. ஃபோன் பண்ணிட்டேன் சார். உடனே பத்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆம்புலன்ஸ் வந்தது. வந்துட்டு பல்ஸை பிடிச்சி பார்த்துட்டு இல்லை ரெண்டு பேரும் அப்படியே டெத் ஆகிட்டாங்கன்னு அப்படியே ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அப்புறம் பசங்களாம் இது இது அமுக்கி இது மூச்செல்லாம் கொடுத்து உடனே ஒரு ஆளுக்கு மூச்சு வந்தது. வந்த உடனே ஆம்புலன்ஸில் ஏற்றி பிடிச்சி இங்கே வந்துட்டோம்.
யாருக்கு மணிகண்டன் வந்ததா அவருக்கு வந்ததா?
நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், ஒரு நிமிஷம்.
பாட்டு
அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அவரால் தான் அது சொல்கிறேன். அதுக்கப்புறம்.